உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நான் பேசக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா மாத பலன்கள். மாத பலன்கள் வரிசையில் மே மாத பலன்கள் தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக சொல்றதாக இருக்கிறோம். அப்போ தனுசு ராசிக்கு இந்த மாத கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? தனுசு ராசிக்கு நாலாம் இடமான மீனத்தில் சனி பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் இந்த நான்கு கிரகங்களும் மீன ராசியில் இருக்கிறாங்க. சூரிய பகவான் மேசத்துல பதினாலாம் தேதி வரைக்கும், பதினாலாம் தேதிக்கு அப்புறம் மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு சூரியன் மாறிடுவாங்க. ரிஷபத்துல குரு பகவான் மே பதினாலாம் தேதி வரைக்கும், மே பதினாலாம் தேதிக்கு அப்புறம் மிதுனத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாங்க. அது போக மே பதினெட்டாம் தேதி வரைக்கும் ராகு கேதுக்கள். அப்ப அந்த ராகு பகவான் ஆகப்பட்டது மீனத்திலிருந்து பின்னோக்கி பெயர்ச்சியாகி கும்பத்துக்கு அந்த ராகு பகவான் வர்றாங்க. கன்னியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்மத்துக்கு பயிற்சி ஆகிறாங்க. கடகத்துல செவ்வாய் பகவான் கடகத்தில் இருக்கிறாங்க. இது வந்து இந்த மாத கிரக அமைப்புகள். அப்ப இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா முக்கியமான கிரகங்கள் குரு பகவானும் ராகு கேதுக்களும் இந்த மாதத்துல பெயர்ச்சி ஆகிறாங்க. உலகமே எதிர்பார்க்கக்கூடிய அந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி இந்த மாதத்துல தான் நடக்குது. அது போக ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சியுமே இந்த மாதம் தான் நடக்குது. அப்ப ராஜ கிரகங்களுடைய பெயர்ச்சி இந்த மாசத்தில் நடக்குது அப்படின்னா அந்த பெயர்ச்சிகள் தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது அப்படி பார்த்தால் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு அந்த குரு பகவான் வராங்க. அந்த குரு பகவான் ஏழாம் இடத்துக்கு வந்து ஏழாம் பார்வையாக தனுசு ராசியவே பார்க்கறாங்க. இது வந்து ஒரு அற்புதமான டைம், ஒரு அழகான டைமும் கூட. அப்ப தனுசு ராசியின் அதிபதி யாரு? குரு பகவான். அதே குரு பகவான் ஏழாம் பார்வையாக தனுசு ராசியை பார்ப்பது மிகவும் யோகமானது. அப்ப அந்த தனுசு ராசியை அந்த குரு பார்க்கறதுனால தனுசு ராசிக்காரங்களுக்கு பொறுமை, நிதானம், செய்யக்கூடிய வேலையில நல்ல யோசனை பண்ணி பர்ஃபெக்டாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அது போக தெய்வ பக்தி, ஆன்மீக சிந்தனைகள், கோயில்ல முக்கியமான பொறுப்புகள், ஒரு தர்மகர்த்தாவாக வர்றது. அது போக அவங்க அதாவது இப்போ வக்கீல் தொழில் செய்கிறவங்க, பேங்க் தொழில் செய்கிறவங்க, மார்க்கெட்டிங் தொழில் செய்கிறவங்க, இந்த லாயராக வேலை செய்கிறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே இந்த குரு பயிற்சி அற்புதமாக அட்டகாசமாக இருக்க போகிறது. அப்போ கடந்த காலத்தில் அந்த குரு பகவான் தனுசு ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்தாங்க. அப்போ அந்த ஆறாம் இடத்துல இருந்த அந்த குரு பகவான் தனுசு ராசிக்கு சில சிக்கல்களை கொடுத்தாங்க. அவங்க எடுத்த காரியத்துல சில தடைகள் வந்துச்சு, சில ஏமாற்றங்களும் நடந்துச்சு, கடன் பட்டாங்க, கஷ்டங்களுக்கும் ஆளானாங்க. ஒரு காரியம் ஆக வேண்டியது இருக்குதுன்னா அது ஆகிற மாற போகும், நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் சக்சஸ் ஆகும். அந்த பத்து பர்சன்ட் அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரங்களுக்கு அந்த இழுபறியாக இருக்கும், கண்டிப்பாக சக்சஸ் ஆயிருக்காது. அப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாமே இந்த பீரியட்ல நல்லபடியாக நடப்பதற்குண்டான வாய்ப்பு நல்லா இருக்குது. இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த பீரியட்ல சுபகாரியங்கள் செய்யலாமா அப்படின்னா தாராளமாக உங்கள் ராசியை குரு பகவான் பார்க்கறதுனால தாராளமாக சுபகாரியங்கள் செய்யலாம். அது போக அதே குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்கறதுனாலையும் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனாலையும் தாராளமாக நீங்கள் சுபகாரியங்கள் செய்யலாம். சுபகாரியம் அப்படின்னா ஒரு வீடு கட்டலாம், வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணலாம், ஒரு காது குத்தலாம். அதுபோக திருமண கங்கண காரியங்கள் கண்டிப்பாக இந்த பீரியடில் செய்யலாம். இன்னும் ஒரு வருஷ காலத்துக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் செய்யறதுக்குண்டான அருமையான டைம் வந்தாச்சு. அப்போ நீங்கள் இந்த பீரியடில் தான் பொண்ணு பார்த்துருந்தாலும் அது ஒர்க் அவுட் ஆகும். இதுக்கு மேலே பொண்ணு பார்க்க நீங்கள் போனாலும் தனுசு ராசிக்காரங்களுக்கு தடை இல்லாமல் தன் ஆசைப்பட்ட பொண்ணை தான் எதிர்பார்த்த ஒருவுக்கு பொண்ணு கேட்க போறா அப்படின்னா அந்த காரியங்கள் நல்லபடியாக சக்சஸ் ஆவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. அதுபோக அந்த பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக மறு வாழ்க்கைக்கு காத்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த பீரியட்ல அந்த மறு வாழ்க்கை அமையும். அதுபோக சுக்கிர பகவான் உச்ச பலத்தோடு இருக்கிறாங்க. அப்போ உங்களுடைய ராசியிலேயே மீனத்துல சுக்கிர பகவான் உச்சமாக இருக்கிறாங்க. அப்போ உச்சமாக இருக்கும்போது சுக்கிர பகவான் அப்படிங்கிறது ஒரு மகாலட்சுமி, ஒரு பெண் கிரகம். அந்த கிரகம் உச்ச பலமாக இருக்கும்போது உங்களுக்கு நல்ல மனைவி கிடைப்பாங்க. உங்களுக்கு இந்த மகாலட்சுமி அனுகிரகம், அந்த பணம் வரக்கூடிய வழிகள் ரொம்ப திருப்தியா இருக்கும். நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் டக்கு டக்கு டக்குன்னு ஒவ்வொன்றா படிப்படியாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இந்த பீரியட்ல அட்டகாசமா இருக்குது. அப்ப அந்த சுக்கிர பகவானுடைய ஆதிக்கமும் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால வண்டி வாகனம், நல்ல வீடு, உங்களுக்கு வந்து இடம் மாற்றங்கள், நல்ல வந்து ஒரு சொகுசான ஒரு நல்ல திருப்தியான வாழ்க்கையை இந்த பீரியட்ல நீங்க எதிர்பார்க்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா அந்த ராகு பகவானும் உங்களுக்கு வந்து மே பதினெட்டாம் தேதி பெயர்ச்சியாகி மீனத்திலிருந்து கும்பத்துக்கு வர்றாங்க. அப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு மூன்றாவது இடம் அந்த கும்பம். அப்போ அந்த கும்பத்துக்கு அந்த ராகு பகவான் வர்றாங்க அப்படின்னா ராகு பகவான் மூணு ஆறு பதினொன்னாம் இடங்களில் இருப்பது யோகம். அப்போ ராகு எத்தனாம் இடத்துல இருக்கிறாங்க? மூன்றாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்போ அந்த மூன்றாம் இடத்துல வரக்கூடிய அந்த ராகு பகவானால் தனுசு ராசிக்காரங்கள் படிப்படியாக முன்னேறக்கூடிய வாய்ப்புகளை அந்த ராகு பகவான் தனுசு ராசிக்காரங்களுக்கு கொடுப்பார். திடீர் யோகத்தையும் கொடுப்பார். உழைப்பில்லாத பணம், அப்போ நீங்கள் ஒரு ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டதோ ஒரு லாட்ரி சீட்டு வாங்கக்கூடிய வாய்ப்புகளோ, கண்டிப்பாக லாட்ரி சீட்டு வாங்காதவங்க கூட ஏதாவது தற்செயலாக ஒரு கோயிலுக்கு போயிருக்கலாம், வேறு ஸ்டேட்டுக்கு போயிருக்கலாம், அங்கே இந்த லாட்ரி சீட்டு வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அப்போ ஏதாவது ரூபத்தில் உங்களுக்கு அந்த ப்ரைஸ் அப்படிங்கிறது அமையக்கூடிய வாய்ப்புகள் நல்லபடியாக இருக்கிறது. அதனால் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த பீரியட் வந்து ஒரு யோகமான காலம். அப்போ அந்த ராகு பகவானும் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைப்பார். அப்போ உங்கள் வாழ்க்கையில் திடீர் முன்னேற்றங்கள் கிடைக்கும். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்ந்து, கடன் தீர்ந்து நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிரும். அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து அந்த புதன் பகவானும் மே மாதம் ஆறாம் தேதி மீனத்திலிருந்து பெயர்ச்சியாகி மேசத்துக்கு வர்றாங்க. அப்போது உங்களுக்கு ஐந்தாம் இடத்துக்கு அந்த புதன் பகவான் வர்றதுனால உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்ததிபதி பத்தாம் இடத்ததிபதி ஐந்தாம் இடத்துக்கு வருவது யோகம். அப்போ தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் புத்தி கூர்மையோடு நன்றாக யோசனை பண்ணி ஒரு தொழில் இப்போ செய்யலாமா வேண்டாமா அந்த முடிவை தீர்க்கமாக எடுத்து கண்டிப்பாக செய்வீங்க. அதுலேயுமே டெவலப் கிடைக்கும். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பீரியடில் வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அப்போ தனுசு ராசிக்காரர்கள் இப்போ இந்த பீரியடில் தனுசு ராசியில் பிறந்த பெண்கள் அவங்க மளமள மளன்னு அவங்களுடைய தொழிலையும் சரி அவங்களுடைய பிஸ்னஸ்லையும் சரி நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அவங்க குடும்ப வாழ்க்கையிலும் சரி ஒரு நல்ல திருப்தி, ஒரு நல்ல சந்தோஷம் கிடைக்கும். அவங்களுடைய பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். அவங்க ஒரு விஷயம் செய்கிறோன்னு சொன்னால் எல்லாமே அக்செப்ட் பண்ணுவாங்க. அப்போ இது வரைக்கும் தடையாக இருந்தவங்க இதற்கு மேலே உங்களுக்கு தடையாக இருக்க மாட்டாங்க. அப்போ நீங்கள் ஒரு பொறுப்பில் இருந்தாலும் அந்த பொறுப்பு மூலியமாக நல்ல பேர், நல்ல மரியாதை, நல்ல கௌரவம் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ வேலை, குடும்பம் எல்லாமே நல்லா இருக்கும். அதுபோக ஆடை ஆபரணங்களும் உங்களுக்கு சேரக்கூடிய வாய்ப்பு இந்த பீரியடில் நல்லா இருக்குது. முயற்சி பண்ணுங்க. அப்போ இந்த பீரியடில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எது அப்படின்னா, உங்களுக்கு ஐந்தாம் இடத்து அதிபதி செவ்வாய் பகவான் நீச்ச கதியில் இருக்கிறாங்க. அதனால நீங்க தனுசு ராசியில பிறந்தவங்கள் முருகர் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அதாவது திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கே போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதே சமயத்துல மலை மீது இருக்கக்கூடிய முருகர் கோயிலுக்கு நீங்க எந்த கோயிலுக்கு போனாலும் உங்களுக்கு அந்த கஷ்டங்கள் பரிகாரமாவதற்குண்டான வாய்ப்பு கிடைக்கும். அதுபோக நீங்க நல்ல நிலைமைக்கு வருவதற்கும் அந்த தெய்வத்துடைய அனுகிரகங்கள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா உப்பு ஒரு கைப்பிடி எடுத்து அதில் ஒம்பது மிளகு போட்டு ஒரு ஒம்பது நாள் வீட்டில் வச்சுருந்து அந்த ஒன்பதாவது நாள் அந்த உப்பையும் மிளகையும் அதை கட்டி வச்சிருக்கீங்களா அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு ஏதோ ஆற்றுலையோ கடல்லையோ கொண்டு கரைச்சிருங்க. உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய சுமைகள் எல்லாமே கண்டிப்பாக கரைஞ்சு போகும். நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஜென்ம ஜாதகத்தையுமே ஒரு முறை நீங்கள் பார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. பார்த்துக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.